Riya ma'am, எதுக்கு இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க மேம்? வர்ஷினி, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா? இப்படியா பண்ணி வைப்ப? வேலையில கவனமே இல்லையா உனக்கு? பார், உன்னால இப்போ 30 லட்சம் லாஸ் நம்ம கம்பெனிக்கு. ஐயோ மேம், என்ன சொல்றீங்க மேம்? நான் என்ன பண்ணேன்? நீ என்ன பண்ணியா? உனக்காக ஃப்ரைடே பேமெண்ட் பண்றதுக்காக டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போனேனே, அதை செக் பண்ணியா நீ? ஐயோ மேம், செக் பண்ணிட்டு தான் அனுப்புனேன் மேம். செக் பண்ணிட்டு தான் அனுப்பி கிழிச்சியா? ஒரு வெண்டாருக்கு அனுப்ப வேண்டிய பேமெண்ட்டை இன்னொரு வெண்டாருக்கு அனுப்பி வச்சிருக்க. இப்போ அதனால நம்ம கம்பெனிக்கு 30 லட்சம் லாஸ். மேம், என்ன பண்றது இப்போ? ஆதி சார் வந்துட்டு இருக்காரு, வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இப்போ பிரச்சனை வேற லெவல்ல போகும்னு நினைக்கிறேன். ஒழுங்கா மீட்டிங் ஹாலுக்கு வந்துரு, அங்கதான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. மேம் ப்ளீஸ் மேம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேம். என்னால இதுல எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. வா மீட்டிங் போலாம்.
ஐயோ அழாத வர்ஷிமா, என்ன ஆச்சுனே தெரியல. நீ என்னதான் பண்ண அன்னைக்கு?
ஏய் ஆலிமா, நான் ஒண்ணுமே பண்ணலடி, எல்லாம் கரெக்டா தாண்டி பண்ணேன். எப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியலடி.
சரி மக்கா, எதா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம். நீ ஃபர்ஸ்ட் மீட்டிங் போயிட்டு வா, மேம் கோவப்பட போறாங்க.
சரி ஆலிமா.
வாங்க மேடம் வாங்க. உங்களை எப்படியெல்லாம் டார்கெட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடவுளா பார்த்து எனக்கு ஒரு வழியை கொடுத்துருக்காரு. இனிமே உன் பிடி என் கையில. ஸோ மிஸ் ரியா, நீங்க சொல்லியிருக்கீங்க she is very good அப்படி இப்படின்ட்டுலாம். இப்போ என்னாச்சு? 30 லேக்ஸோட பேமெண்ட் ராங் வெண்டருக்கு அனுப்பியிருக்காங்க.
சார் நான் செக் பண்ணியிருந்தேன் சார், பட் எப்படி எப்படி மிஸ்டேக் ஆயிடுச்சுனே தெரில சார். ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும் சார், கண்டிப்பாக நம்ம அதை பண்ணிக்கலாம் இல்லையா சார்?
நீங்க பண்ண தப்ப நியாயப்படுத்தாதுங்க வர்ஷினி. ஒரு ராங் வெண்டருக்கு கேஷ் அனுப்பியிருக்கீங்க.
சார் நான்
இங்க பாருங்க மானசா, தப்பு நடக்கிறது மனுஷ இயல்பு தான். யாருமே பெர்ஃபெக்டா இருக்க முடியாது. டிரான்சாக்சன் ரெக்கவர் பண்ற அளவுக்கு நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, that's good. But recover request கொடுக்கறதுக்கு 24 ஹவர்ஸ் தான் டைம் இருக்கும்.
ஆனா நீங்க பண்ண பேமெண்ட் ஃப்ரைடேவோடது. அவங்களோட அக்கௌண்ட் இருந்து அந்த பணம் மொத்தத்தையும் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க.
சோ நம்ம பேங்க்ல ரெக்வெஸ்ட் கொடுத்து மட்டும் என்ன பண்ண போறோம் சொல்லுங்க?
சார் நான் வேணா அந்த வெண்டர்கிட்ட பேசட்டுமா சார்?
இங்க பாருங்க மிஸ் மானச வர்ஷினி, அந்த வெண்டர் கூட நமக்கு இருந்த எல்லா கான்ட்ராக்ட் மொத்தமா நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். ஸோ கேன்சல் பண்ண வெண்டர்ட்ட போய் தயவு செஞ்சு அந்த பணத்தை கொடுத்துருங்கன்ட்டு நீங்க கெஞ்சாதீங்க.
உங்களால அந்த கம்பெனிக்கு 30 லட்சம் லாஸ் ஆயிருக்கு. இந்த லாஸை நீங்க தான் எடுத்துக்கணும்.
30 லட்சம் லாஸை நான் எடுத்துக்கணுமா? ஐயோ கடவுளே. Ma'am ma'am please ma'am.
So உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு மானசவர்ஷினி. நீங்க ஒன்று அந்த 30 லட்சம் பணத்தை இப்பவே செட்டில் பண்ணிருங்க. அப்படி இல்லாட்டினா மந்த்லி மந்த்லி உங்க சேலரியில இருந்து நாங்க டிடெக்ட் பண்ணிடுறோம். அப்புறம் ஒன்று, நீங்க இந்த சேலரியில இருந்து டிடெக்ட் பண்ணி முடியிற வரைக்கும் அந்த வேலையை விட்டுட்டு எங்கேயும் போக முடியாது. அப்படி நீங்க எங்கேயாவது போகணும்னு நினைச்சீங்கன்னா லீகலா உங்க மேல நாங்க ஆக்ஷன் எடுப்போம். எப்படி நீங்க அந்த 30 லேக்ஸை கொடுத்துட்றீங்களா?
சார் அந்த 30 லட்சத்தை கொடுக்குற அளவுக்கு பணக்காரியா இருந்தா எதுக்கு சார் நான் அந்த வேலைக்கு வர போறேன்?
சோ உங்க சேலரியில இருந்து பிடிக்கலாம்னு சொல்றீங்களா?
ம்.
இந்த 30 லட்சத்தை உங்க சேலரியில இருந்து பிடிக்கணும் எத்தனை மாசம் பிடிக்கணும்னு தெரியுமா?
ஸோ மிஸ் காந்திமதி, இவங்களோட டோட்டல் சேலரி என்ன?
சார், மந்த்லி 30,000 சார்.
மந்த்லி 30,000னா எத்தனை மாசம் எங்களோட சம்பளத்தை பிடிக்கணும்?
சார், அது வந்து கிட்டத்தட்ட 100 மாசம் பிடிக்க வேண்டியிருக்கும் சார்.
100 மாசம். That means around 8 years அவங்க சேலரி பிடிக்கணும், அப்படிதானே?
Yes sir.
Sir, நான் தெரிஞ்சு எந்த மிஸ்டேக்கும் பண்ணலை சார். ப்ளீஸ் சார், என்னை நம்புங்க சார்.
இங்க பாருங்க, உங்களை நம்ப வேண்டிய அவசியமோ நம்பாம இருக்க வேண்டிய அவசியமோ எனக்கு கிடையாது. பட் என்னோட பிசினஸ் லாஸ் வர்றது எனக்கு பிடிக்காது. இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தையே நான் நடத்துறேன்னா எனக்கு ப்ராஃபிட் நோக்கத்தோட தான் நான் நடத்துவேன். இதுல ஒரு லாஸ் வரதை கண்டிப்பா என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அண்ட் இவ்வளோ பெரிய கம்பெனியை நடத்துற எனக்கு இந்த 30 லட்சம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது தான். ஆனா அந்த லாஸ் அதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
அட யாருடா இவன், லாஸ் பிடிக்காதான், அதோட 30 லட்சம் பெருசும் இல்லை. என்னத்தை தான் சொல்கிறான், எப்படியோ நம்ம சேலரி மொத்தமாக போக போகுது. சார், இந்த சேலரி நம்பி தான் சார் நான் இருக்கேன். இப்படி என்னோட சேலரி மொத்தத்தையும் பிடிச்சிக்கிட்டா நான் என்ன தான் சார் பண்ணுறது?
இங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம்தான். ஒன்னு 30 லட்சத்தை எடுத்து வைங்க, இல்லைன்னா மந்த்லி உங்களோட சேலரி 30,000 டிடெக்ட் பண்ணிடுவோம்.
சார், மந்த்லி 30,000த்தையும் டிடெக்ட் பண்ணிட்டா நான் என்ன தான் சார் பண்ணுறது?
நீங்க என்ன பண்றதுன்னு என்ன கேட்டா நான் என்ன சொல்றது மானசவர்ஷினி? இந்த 30,000 மந்த்லி மந்த்லி கொடுத்துருவீங்க தானே? இந்த பணம் இல்லாம கஷ்டமா இருந்துச்சுன்னா நான் என்ன பண்றது? நீங்க எங்கேயாவது காசு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லாட்டினா உங்க அப்பா கிட்ட வாங்கி கொடுங்க. உங்க அப்பா கிட்ட இல்லாத காசா என்ன?
சார்.
ஏன் உங்க அப்பா பேரு சுந்தர் சக்கரவர்த்தி தானே? அவர் கூட இண்டஸ்ட்ரியில ஒரு பிசினஸ் மேன் தானே?
என்ன, சுந்தர் சக்கரவர்த்தியோட பொண்ணா இந்த பொண்ணு? சார் சார் ப்ளீஸ் சார், நான் தான் வேலைக்கு வந்திருக்கேன். இது என்னால் வந்த லாஸ். நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் சார், நான் பண்ணிடுறேன். ஆனால் என்னால் வேறு யார்கிட்டையும் காசு கேட்க முடியாது சார். 30 லட்சம் தர அளவுக்கு எனக்கு யாருமே இல்லை சார்.
சரி ஓகே, அப்போ 30 lakhs உங்களால தர முடியாது.
இல்லை சார், என்கிட்ட இருந்தால் நான் தரப்போகிறேன். இல்லை சார், என்கிட்ட அவ்வளோ காசு இல்லவே இல்லை.
சரி ஓகே, அப்போ உங்களோட சேலரியை மந்த்லி மந்த்லி நாங்க பிடிச்சுக்கிறோம்.
சார், கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணுங்க சார். ஹாஸ்டல் ஃபீஸு கூட கொடுக்கணும்.
நீங்க ஹாஸ்டல்ல இருக்கீங்களா?
ஆமாம் சார், நான் ஹாஸ்டலில் தான் தங்கிட்டு இருக்கேன். எனக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு மட்டும் காசு வேணும் சார். மற்ற காசெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கோங்க.
உங்களோட ஹாஸ்டல் ஃபீஸ் எவ்வளவு?
7,000 சார்.
அப்போ மாசம் 7,000 மட்டும் உங்க சேலரியில கொடுத்துட்டு பேலன்ஸ் நாங்க பிடிச்சிக்கலாமா?
ஆமாம் சார்.
ஸோ மிஸ் மானசவர்ஷினி, உங்களோட செலவு போக மற்றதை நாங்கள் பிடிக்கிறதுக்கு நாங்கள் என்ன, நீங்கள் மாதம் மாதம் போஸ்ட் ஆஃபீஸில் டெபாசிட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் செலவு போக பேலன்ஸ் டெபாசிட் பண்ணுறதுக்கு இது கம்பெனி. அண்ட் நீங்கள் 30 லட்சம் கம்பெனிக்கு கடன் பட்டிருக்கீங்க. இது உங்களால் வந்த லாஸ் தானே. ஸோ நாங்கள் 25,000 பிடிச்சிக்கிறோம். 5,000 உங்களோட சேலரியில் மந்த்லி மந்த்லி கிரெடிட் பண்ணிக்கிறோம்.
சார், அப்போ கூட 2,000 ஹாஸ்டலுக்கு இடிக்குமே சார். நான் என்ன சார் பண்ணுறது?
அதெல்லாம் உங்களோட விஷயம், நீங்க பாத்துக்கோங்க. ஆனா கம்பெனில இருந்து 25,000 டிடெக்ட் பண்ணிடுவோம், அவ்வளவுதான்.
Okay sir.
So meeting முடிஞ்சுது. அவங்க கிட்ட இருந்து இதுக்கான அக்ரிமெண்ட் ரெடி பண்ணிட்டு சிக்னேச்சர் வாங்கிருங்க. வாங்கிட்டு அவங்க வேலையை போய் பார்க்க சொல்லுங்க. அண்ட் நெக்ஸ்ட் மானசவர்ஷினி, நீங்க வேலை செய்யும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா வேலை செய்யுங்க. அப்பதான் இந்த மாதிரி தப்பெல்லாம் தடுக்க முடியும்.
Okay sir.
<laughs> அழுறியா? நல்ல அழு.
என்னடி ஆச்சு?
மந்த்லி சேலரியிலேருந்து 25,000 டிடெக்ட் பண்ணிடுவாங்களாம்.
என்னது 25,000மா? எத்தனை வருஷத்துக்குடி?
அது போகும் 7-8 வருஷத்துக்கு.
அடியே, ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் 7,000 வருமேடி, அதுக்கு என்ன பண்ண போற?
எங்கேயாவது பார்ட் டைம் வேலை ஏதாவது இருக்கான்னு பார்த்து சேர்ந்துட வேண்டியதாண்டி. என்ன பண்ண, எல்லாம் என் நேரம். இப்போ தான் கடவுள் நம்ம வாழ்க்கையில் எதையோ நிம்மதியாக கொண்டு வராரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். அந்த சந்தோஷத்தை மேலேருந்து அவர் பார்த்துட்டு இருக்கார் போலுக்கு. அதனால தான் அடுத்து உடனே அவர் பிளான் பண்ணிட்டாரு.
ஐயோ கடவுளே, இப்போ என்ன பண்றதுடி?
ஒன்றும் பண்ண முடியாதுடி, விடு பார்த்துக்கலாம். எப்படி இந்த தப்பு நடந்துச்சு? கண்டிப்பாக இந்த தப்பை நானும் பண்ணியிருப்பேன். ரொம்ப வாட்டி செக் பண்ணேனே, அப்படி இருந்தால் எப்படி தப்பு நடந்துச்சு? ம்.
<laughs> ஐயோ ஐயோ, நீ என்கிட்ட வந்து இப்படியெல்லாம் சிக்குவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மானசா. அடியே, இதுதான் ஆரம்பமே, பாத்துக்க. இனிமே ஒவ்வொரு அடியும் உனக்கு இடி மாதிரி விழும். <laughs>
பாஸ்.
ஆ வா ரஞ்சித், என்னாச்சு?
ஒன்றும் இல்லை சார், அந்த அந்த பொண்ணு.
என்னது, எதுக்கு இப்படி தயங்குற? கேட்கணும்னு நினைச்சா உடனே கேட்டுறணும், இல்லைன்னா கேட்க கூடாது.
சார்.
ம் சொல்லு.
சார், மானசவர்ஷினி அவங்க சக்கரவர்த்தி சாரோட பொண்ணா?
ஆமா, சுந்தர் சக்கரவர்த்தியோட பொண்ணுதான். அதுக்கு இப்ப என்ன?
சார், அவங்க அவங்க அப்பாவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு சார் அவங்க இங்கே வேலைக்கு வராங்க?
அவங்க ஏன் இங்க வேலைக்கு வராங்கன்னு அவங்க கிட்ட தானே கேட்கணும். என்கிட்ட கேட்டா எப்படி ரஞ்சித்? அவங்க இங்க இன்டர்வியூக்கு வந்தாங்க, டேலண்ட் இருந்துச்சு, நாம வேலை கொடுத்துருக்கோம், அவ்வளவுதானே.
என்ன பாஸ் நீங்க இப்படி சொல்றீங்க? அவங்கள நீங்க லவ் பண்றீங்க தானே? அதனால தானே அந்த பொண்ணு இன்டர்வியூ வரும்போது நீங்களே டைரக்டா வந்து இன்டர்வியூ எடுத்தீங்க. என்ன பாஸ் நீங்க, உங்க கூடவே இருக்கேன், உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது என்கிட்ட கூட சொல்ல மாட்டீங்களா என்ன?
<laughs> ஐயோ ஐயோ, செம்ம காமெடி. என்ன ரஞ்சித், நீ இப்படியெல்லாம் கூட யோசிப்பியா?
என்ன சார் நீங்க சிரிக்கிறீங்க? உண்மை தானே சார் அது. 24 ஹவர்ஸ் உங்க கூடவே இருக்கேன். ஆனா அந்த விஷயத்த நீங்க என்கிட்ட கூட சொல்லவே இல்லையே. அது கூட எனக்கு வருத்தம் தான் பாஸ்.
என்ன ரஞ்சித் நீ, நமக்கு இருக்கிற ஒர்க் பிஸில லவ் பண்றதுக்கெல்லாம் எங்கடா டைம் இருக்கு? அப்படியே நேரம் கிடைச்சுனா கூட லவ் பண்றதுக்கு யாரை லவ் பண்றது யாரை லவ் பண்ணக்கூடாதுன்னு செலக்ட் பண்ண வேண்டாமாடா ஃபர்ஸ்ட்?
என்ன பாஸ் நீங்க என்கிட்ட சொல்ல விருப்பம் இல்லைன்னா கூட விட்டுருங்க, அதுக்காக என்ன இப்படி போட்டு குழப்பாதீங்க.
ஐயோ ரஞ்சித், நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. அந்த பொண்ணை நான் லவ் பண்ணல. இன்ஃபேக்ட் அந்த பொண்ணு இங்க வர வைக்கிறதுக்கு எனக்கு நிறைய ரீசன் இருக்கு. ஆனா அதை இப்போ என்னால உன்கிட்ட சொல்ல முடியாது, புரிஞ்சுக்கோ. அவளை எவ்வளவு டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ணணும். அதுக்காக தான் அன்னைக்கு ரியாவை கூப்பிட்டு கூட ஒர்க் ப்ரெஷர் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுலாம் கூட நான் சொன்னேன்.
சார், சுந்தர் சக்கரவர்த்தி நமக்கு தொழிலில் அந்த அளவுக்கு போட்டின்லாம் சொல்ல முடியாது. அவர் எங்கேயோ ஒரு குட்டி கம்பெனி வச்சு நடத்துறாரு, நம்ம எங்கேயோ இருக்கோம். வேற ஏன் சார் இப்படி போட்டி போட்டுக்கிட்டு?
என்ன ரஞ்சித், நீ பிசினஸ்ல போட்டிக்காக பொண்ணுங்க கிட்ட போய் பழி வாங்குற அளவுக்கு நான் சீப்பா இருப்பேன்னு நீ நினைக்கிறியா?
ஐயோ பாஸ் பாஸ், அப்படியெல்லாம் இல்லை. நான் ஏதோ யதார்த்தமா சொன்னேன் பாஸ், அவ்வளோதான்.
அந்த பொண்ணு எனக்கு எதிரி தான், ஆனா பிசினஸ் எதிரி எல்லாம் இல்ல. சுந்தர் சக்கரவர்த்தியோட பொண்ணுங்கிற காரணத்துக்காகலாம் அவளை இங்க நான் வர வைக்கல.
Sorry boss.
எதுக்கு சாரி?
இல்லை, அந்த பொண்ணை நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னு நினச்சிட்டு தான் நான் கேட்டேன். I'm sorry boss.
பரவாயில்ல ரஞ்சித், நான் இதை உன்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். அந்த பொண்ணு அந்த காலேஜ்ல இருந்து இந்த கம்பெனி வர்றது வரைக்குமே, இன்ஃபேக்ட் இப்ப இருக்கிற நிலைமைக்கு கூட நான் தான் காரணம். இது எல்லாமே என்னோட பிளான் தான். இனிமேலும் என்னோட பிளான் படி தான் எல்லாமே நடக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இன்னொரு டார்கெட் கூட இருக்கு உனக்கு.
சொல்லுங்க பாஸ்.
பெருசா ஒன்றும் இல்லடா, நம்ம ஆளுங்களை அனுப்பி அந்த பொண்ணை எப்பவுமே ஃபாலோ பண்ண சொல்லுங்க.
ஓகே பாஸ். ஆனால்
ஆனா ஆவனா எல்லாம் கிடையாது. அந்த பொண்ணு நமக்கு 30 லட்சம் தர வேண்டி இருக்கு. அந்த காசை கொடுக்காம ஊரை விட்டு ஓடிட்டானா என்னடா பண்றது நம்ம? அதுக்காக தான்.
சார், 30 லட்சம்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா பாஸ்? ஆனால் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணுறதுக்கு வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அது மட்டும் எனக்கு தெரியுது. பட் அந்த 30 லட்சத்துக்காக அப்படின்ட்டு என்கிட்ட சொல்கிறீங்க, அவ்வளோதானே?
டேய் டேய் டேய், போ, போய் வேலையை பாரு. என்ன இவன் அவளை போய் நான் லவ் பண்றதா நினைச்சிட்டான். அவளை போய் நான் லவ் பண்ணுவேனா? நான் லவ் பண்றதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா? ஆள் அழகா இருந்தா மட்டும் போதுமா என்ன லவ் பண்றதுக்கு? அழகா தான் இருக்கா, கண்ணு கூட என்ன மாதிரியே இருக்கு. என்ன இருந்தாலும் அவளும் யார் ரத்தம் தானே. ஆனாலும் அவளை போய் லவ் பண்ணுவாங்களா யாராவது? அவ்வளோ கேடு கிட்டவளாச்சு அவளே.
என்னடி வர்ஷி இப்படி ஆயிடுச்சு? இப்பதான் உன் வாழ்க்கை கொஞ்சமாவது ஹாப்பியா இருக்குன்னு நினைச்சேன், அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சேடி. இந்த 30 லட்சம் கடத்தை நீ எப்படி அடைக்க போற? எவ்வளவு வருஷம் ஆகும் அதுக்கு? அவ்வளவு வருஷம் நீ இங்கேயாடி வேலை செஞ்சுட்டு இருப்ப. இந்த 5000 சம்பளத்தை வச்சு நீ என்னதான் பண்ணுவ? ஹாஸ்டல் ஃபீஸ் கூட 2000 ரூபாய் குறையுதே. அது மட்டும் இல்ல, எந்த ஒரு பெனிஃபிட்டுமே உனக்கு தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்களேடி.
பெனிஃபிட்லாம் எனக்கு எதுக்கு யாழுமா? இன்சூரன்ஸ் எல்லாம் எனக்கு எதுக்கு? உனக்காவது ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, இன்சூரன்ஸ் போட்டிருக்க. எனக்கு யாரடி இருக்காங்க? இன்சூரன்ஸ் அப்போ தேவையே இல்லையே. அதே மாதிரியே வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஃபேமிலி வெக்கேஷன் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி இருக்கவங்க போவாங்க, எனக்கு தான் ஃபேமிலியே இல்லையடி.
பைத்திய மாதிரி பேசாதடி வர்ஷினி, உனக்கு நிஜமாவே கவலையா இல்லையா?
அட்லீஸ்ட் என்னோட ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுற அளவுக்கு மட்டுமாவது இருந்துச்சுன்னா ஹாஸ்டல்லையாவது தங்கி வேலையை செஞ்சுட்டு அப்படியே காலத்தை ஓட்டியிருப்பேன்டி. அதுவும் இல்லையா, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுடி ஆளு, கடவுள் வழியை காட்டுவார்னு பார்த்தா கண்டிப்பாக கடவுள் எதுவும் காட்ட போகிறதில்ல. அதான் நானே பார்ட் டைமில் ஏதாவது வேலைக்கு போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன்.
எனக்கே கஷ்டமா இருக்கு வர்ஷிமா.
விடு யாழுமா, என்ன பண்ணுறது? அவங்கவுங்க அதிகாரத்தில் இருக்கிறதுனால அந்த அதிகாரத்தில் ஏதோ ஒன்று பேசுகிறாங்க.
அது என்னடி விடுன்னு சாதாரணமா சொல்லிட்டேன், எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரியா மேடம் கூட ஒண்ணுமே சொல்லல. ஆனா அந்த வெங்கட் சார் வந்து எப்படியெல்லாம் பேசினாரு. 30 லட்சம் பணத்தை அப்படியே நீ அவர் பாக்கெட்ல இருந்து எடுத்து காலி பண்றது மாதிரியே பேசுறாருடி. அது மட்டும் இல்லடி, டீம்ல இருக்கிறவங்க யாருமே உன்கிட்ட அவ்வளவா பேசக்கூடாது, அப்புறமா உன் கூட சேர்ந்து நம்மளும் அந்த மிஸ்டேக்கை பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்கடி. எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி விடேன்டி, எதுக்கு நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அவங்க இப்போ தான் புதுசாக வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஓனர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தானடி ஆகணும். இல்லாட்டினா நமக்கும் வேலை போயிடும்னு அவங்க பயப்பட தானே செய்வாங்க.
உன்னால மட்டும் எப்படிடி இப்படியெல்லாம் பேச முடியுது? 25,000 காசை மாசம் மாசம் நீ உழைக்கிற பணம் தானடி அது. அதை பத்தியெல்லாம் உனக்கு கவலையே இல்லையா?
ஐயோ யாழுமா, எனக்கு 30,000 சேலரி மந்த்லிங்கிறது ஹாப்பியான விஷயம்தான். ஆனால் நீயே யோசிச்சு பாரு, அந்த 30,000 வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
அடி பாவி,
எப்படினாலும் ஹாஸ்டலுக்கு ஒரு 7,000 ரூபாய் மாதம் மாதம் ஃபீஸ் கட்டிடுவேன். எப்படி பார்த்தாலும் எனக்கு மொத்த செலவும் சேர்த்து 10,000 போதுமேடி. மொத்தம் 10,000 போதும். பேலன்ஸ் 20,000 நான் சேர்த்து வச்சு என்னடி பண்ண போகிறேன்?
ஏய் பைத்தியம் மாதிரி பேசாதடி, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ காமெடி பண்ணிட்டு இருக்க.
சரி ஆளுக்குட்டி சொல்லு.
ஒரு கல்யாணம் அது இதுன்னா கட்டிக்கிட்டு போறவன் சும்மா கட்டிக்கிட்டு போக மாட்டான்லாடி. நகை நட்டு காசு பணம் இதெல்லாம் நம்ம தானே கொடுக்கணும்.
அப்படின்னா நகை நட்டு போட்டு கட்டிட்டு போறவனா எனக்கு வேணாண்டி. என்னெல்லாம் யாரு கட்டிக்க போறாங்க?
என்ன வருஷமா அப்படி சொல்லிட்ட? நீ எவ்வளோ டால் மாதிரி இருக்க. உன்னை கட்டிக்க எவ்வளோ பேர் போட்டி போடுவாங்க தெரியுமா?
லவ் பண்றதுக்கு வேணா அழகு முக்கியமா இருக்கலாமாக்கா, ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்படி கிடையாதுல்ல. குடும்பம் அப்படிங்கிற ஒரு தகுதி கண்டிப்பா வேணும்லாமாக்கா. அது மட்டும் இல்லை, இந்த சொசைட்டில என்னோட பர்த்டே இன்னும் யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
வர்ஷி, எதுக்குடி நீ இப்போ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க?
உண்மைதானே யாழுமா? கல்யாணம் பண்ணிக்கும் போது ஒரு பையனும் பொண்ணு மட்டுமா கல்யாணம் பண்ணிக்கிறோம்? ரெண்டு குடும்பத்தோட சம்மந்தப்பட்டதடி. பையன் வீட்டில் பொண்ணு வீட்டில் இருக்கிறவங்களோட தகுதி எல்லாமே பார்ப்பாங்க தானே. என்னோட தகுதி என்னன்னு எனக்குமே தெரியுமே. இன்னுமே இந்த சொசைட்டியில் என்னை அக்செப்ட் பண்ணிக்கலடி. என்னதான் எங்கள் அம்மா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அதுக்கு முன்னாடியே மிஸ்டர் சுந்தர சக்கரவர்த்தி இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கார் இல்லையா? இந்த சொசைட்டியோட பார்வையில் நான் என்றைக்குமே ஒரு குப்பை தானடி.
ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதடி வர்ஷிமா, நான்லாம் அப்படி எப்பவுமே உன்னை நினைச்சதே கிடையாது.
நீ நினச்சது கிடையாது யாழு. ஆனால் உங்கள் வீட்டில் கூட என்னை அப்படி தானே பார்ப்பாங்க. நான் தப்பாக எதுவும் சொல்லலை, ஆனால் அதுதானடி உண்மை. எல்லாராலையும் எல்லாத்தையும் ஏற்றுக்கவே முடியாது. நீயும் மிருதுளாவும் என் கூட இருக்கீங்க, அதுவே நான் செஞ்ச பெரிய புண்ணியம் தாண்டி நினைக்கிறேன். ஆனால் நம்ம காலேஜ்லேயே எடுத்துக்க, எத்தனை பேர் என் கூட பேசுவாங்க. அவங்க பேசுகிறாங்கனாலே எக்ஸாமுக்கு ஏதாவது சொல்லி கொடுக்கணுங்கிறதுக்காக, அப்புறம் நோட்ஸ் வாங்குறதுக்காக, அதுக்காண்டி தானடி பேசுவாங்க. அதை தாண்டி யாருமே என் மேலே உண்மையான பாசம் வச்சதே கிடையாது. சரி அதையெல்லாம் கூட விடுடி. நான் ரமேஷை லவ் பண்ணேன், ஆனால் அவன் அதுக்கு பண்ண ஆன்சரை பார்த்தியா? உன்னெல்லாம் என் வீட்டில் அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்கன்னு தானடி சொன்னான்.
இங்க பாரு வர்ஷி, நீ ஒன்றும் கவலைப்படாதடி, எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் மாறும்.
என்னடி நீ சொன்ன டைலாக்கே திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க? எனக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் ஒரு நாள் மாறும். அதை நான் இன்னைக்கு நடந்த இன்சிடென்ட்லேயே பார்த்துட்டேன்டி. அதெல்லாம் பற்றி நான் இனி யோசிக்க போகிறதே இல்லை.
சரி சரி அதையெல்லாம் விடுடி. இப்போ ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுறதுக்கு மாசம் 7,000 கட்டுறதுல 2,000 அடிக்குதேடி, அதுக்கு என்ன பண்ண போறோம்?
பார்த்துக்கலாம் யாழு.
நான் வேற ஃபர்ஸ்டே எங்க அம்மா கிட்ட 30,000 ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டேன்டி. இல்லைன்னா அதுல இருந்து 2,000 எப்படியாவது எடுத்து தந்திருப்பேன். இப்போ எங்க அம்மா மகா காலியா மாறிடுவாங்க, என்ன பண்ணனே தெரிலடி.
யாழுமா, நீ அதை பத்தியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். எல்லாத்தையும் எப்படிடி பாத்துக்குவ சொல்லு.
அது பெருசாக ஒன்றும் இல்லடி, ஏதாவது பார்ட் டைம் ஜாப் தான் பார்க்கணும். அதுவும் நைட் டைம் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அந்த சொட்ட மண்டே வெங்கட் சார் இருக்கார் பத்தியா, நமக்கு ஏதாவது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுவார். அதனால இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, காலையில் எப்படியும் 9 மணிக்கு தானடி வேலைக்கு கிளம்புவோம், அதுக்கு முன்னாடி ஏதாவது பார்ட் டைம் வேலை கிடைக்குதான்னு பார்க்கணும்.
என்ன பார்ட் டைம் வேலை பார்க்க போறடி சொல்லு?
என்ன வேலை? ஏதாவது காஃபி ஷாப்பில் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா டேட்டா என்ட்ரி, அப்படி இல்லைன்னா பெட்ரோல் பம்பில் கூட ஏதாவது ஒரு வேலையில் சேர்ந்துடலாம்னு நினைக்கேன்டி.
சரி சரி, நானும் எனக்கு ஏதாவது தெரிஞ்ச வேலை இருந்தா சொல்றேன்டி.
அப்புறம் இன்னொரு விஷயம்டி, ப்ளீஸ்.
என்னடி மக்கா சொல்லு.
அப்புறம் மிருதுளா கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாண்டி, அவள் தெரிஞ்சா கண்டிப்பாக வருத்தப்படுவா. அப்புறம் அவ வந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் சொல்லிக்கலாம்.
இல்ல வர்ஷி, அவகிட்ட சொல்லாதது தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாளே.
தெரியும் போது பார்த்துக்கலாம் யாழு, ப்ளீஸ் எனக்காக.
சரி சரி ஓகே, நான் சொல்லலடி மக்கா.
ம் ஓகேடி செல்லம்.